புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்து இன்றைக்கு பல முப்பத்தெட்டு ஆண்டு காலம் ஆயிருக்கு. இன்றைக்கும் அவர் பேசும் பொருளாக இருக்கிறார்.
ம்.
அவர் பெயரை சொல்லித்தான் அதிமுக வெற்றியை நோக்கி பயணிக்கணும்.
ஓடிட்டு இப்போ எம்ஜிஆருக்குன்னு ஒரு லாயலான ஓட் பேங்க் இன்னுமே இருக்குது. அந்த ஓட் பேங்க் வந்து ஏடிஎம்கேட்ட இருந்து லாஸ் ஆகி டிவிக்கு
அதிமுகவில் இருக்கிறதே எம்ஜிஆர் ஓட் பேங்க் தான், எடப்பாடி ஓட் பேங்க் எல்லாம் கிடையாது.
ம். ம், ம்.
அதிமுகவில் இருக்கிறதுல எழுபத்தஞ்சு சதவீதம் எம்ஜிஆர் ஓட் பேங்க், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அம்மா காலத்துல உருவான ஓட் பேங்க்.
ம். ம், ம்.
அந்த தலைவர்களை எடப்பாடி விரட்டிகிட்டே இருக்காரு.
ம், ம். அப்ப அந்த அடையாளங்கள்லாம் மிஸ் ஆகும்போது அந்த லாயல் ஓட் பேங்க் மிஸ்.
அது அது அதான் அது வந்து இது இது வந்து இப்போ மேல்மட்ட அளவில் இருக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தரா போக ஆரம்பிப்போம். செங்கோட்டையன் போறாரு, உடனே வந்து இவர் ஜேசிடி பிரபாகர் போறாரு.
ம்.
இனி இதை தொடர்ந்து எனக்கு தெரிந்து நிறைய முக்கியஸ்தர்கள் தவெகவில் இணைவதற்கு பேச்சுவார்த்தைகள் வந்து செங்கோட்டையன் நடத்தி கொண்டு இருக்கிறார்.
ம். ம், ம்.
எல்லோரையும் நிறைய சந்திக்கிறார், பேசுகிறார்.
ம், ம், ம்.
அப்ப இதையெல்லாம் தடுக்கிற நிலையில் முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்வதாக இல்லை.
அப்ப மாவட்ட செயலாளர்கள்ட்ட எடப்பாடி மேல ஒரு அதிருப்தி உருவாயிருக்கும் தானே? அவங்க எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கலையா?
எதாக இருந்தாலும் இந்த தேர்தல் என்பது இன்னும் நூறு நாட்களுக்கு குறைவாகத்தான் இருக்கு.
ம், ம்.
இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமியை வைத்து சந்தித்து விட்டு ஒருவேளை இந்த தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமியால் வெற்றியை பெற்று தரா தர முடியாவிட்டால் மாற்று ஏற்பாடுகள், மாற்று சிந்தனைகள் பரிசீலிப்பாங்க.
ம். ம், ம். ம்.